Hi friends, welcome to Vasantham vlog. இன்றைக்கி மாடி தோட்ட அறுவடை என்னென்னு பார்க்கலாங்க. கறிவேப்பிலை, கொஞ்சம் ரோசஸ்ங்க, அப்புறம் ஒத்தை இதழ் பாரிஜாதம் நிறைய பூ பூத்து இருந்ததுங்க. அப்புறம் செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி, எல்லோ கலர், அப்புறம் இட்லி பூ கொஞ்சம் எடுத்தாச்சு. மாடி தோட்டத்தில் முருங்கை ஒன்றே ஒன்று இருந்ததுங்க. அதையும் கத்திரிக்காய் போன வருஷம் வச்ச செடிங்க அது. கத்திரிக்காய் மிளகாய் அதில் கொஞ்சம் காய் இருந்தது. இன்றைக்கி சூப்பரான அறுவடைங்க. மாடி தோட்டத்தில் மருந்து இல்லாத காய்கறிலேருந்து பூக்கள்லேருந்து நம்ம அறுவடை பண்ணுறோம். அதற்கு நம்ம வேலைகள் கொஞ்சம் செஞ்சு இந்த மாதிரி எடுக்கும் போது கறிவேப்பிலை ஆகட்டும், முருங்கைக்காய் ஆகட்டும், பூக்களாகட்டும் அவ்வளோ வாசனையாக இருக்கும். நஞ்சில்லா காய்ங்க. நம்ம மாடி தோட்டத்து காய்கறிலேருந்து பழங்கள்லேருந்து பூக்கள்லேருந்து எல்லாமே நம்ம மாடியில் இருக்குது. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா தெரியும், எல்லா வகையும் வச்சுருக்கேன். அது மாதிரி மல்லிகையும் நம்ம ஒரு 26லேருந்து 28 வகை மல்லி நான் வச்சுருக்கேன். நிறைய பூக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாமிக்கோசரம் நான் நிறைய கலெக்ட் பண்ணி நிறைய பூந்தோட்டமாக ஆயிடுச்சுங்க. விதவிதமான பூக்களுடன் இன்றைக்கி உங்களுக்கு அறுவடை வீடியோ காமிச்சாச்சு. அந்த ஒத்தை இதழ் பாரிஜாதம் ஒரே செடியிலேயும் 50 பூக்கு மேலே பூத்துதுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பூ பூக்குது. Thank you friends.